டேய் புரியுதாடா? நாடை முழுமையா விற்காம விட போறதில்ல மோடி நம்மள. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் ஒரு பக்கம் வந்துச்சு, அதுக்குள்ள இப்போ அமெரிக்கா யூஎஸ் ட்ரேட் டீலா, அதுக்கு மாலை கீழெல்லாம் போட்டு மோதியை வந்து பெருசா பாராட்டிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இப்போ பீகார் எலெக்ஷன்ல நான் எக்காரணத்துக்கும் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் உள்ள கொண்டு வர விட மாட்டேன், அமெரிக்கன் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸை டம்ப் பண்ண விட மாட்டேன் இந்தியா மேல, இது சொல்லிட்டு இந்த ட்ரேட் டீல் இதோட கொடுமை என்னன்னாங்க தெரியுமாங்க? சைனாலிருந்து நம்ம நூத்தி பதினேழு பில்லியன் டாலர்ஸ்க்கு வர்த் இம்போர்ட் பண்றோம் சைனாலிருந்து. அந்த ட்ரேட் டெபிசிட்டே நூத்தி எட்டு டாலர்ல நிக்குது, நூத்தி எட்டு பில்லியன் டாலர்ல நிக்குது. எவ்வளோங்க? நூத்தி எட்டு பில்லியன் டாலர்ல நிக்குது. நம்ம நாட்டுக்கு அது பெரிய பாரமா இருக்கு. நம்ம சம்பாதிக்கிறது சைனாலிருந்து பொருள் வாங்குறது, சம்பாதிக்கிறது சைனாலிருந்து பொருள் வாங்குறது. இப்போ அமெரிக்காலேருந்து ஐநூறு பில்லியன் டாலர். டேய் அட டேய் கிறுக்கு பசங்களா, சொங்கி வாங்கிங்களா, எப் எவ்வளோட அப்பா சேஞ்ச் பண்ணுவீங்க? முதல்ல மோடி எங்க அப்பா, அப்புறம் ட்ரம்ப் எங்க அப்பா, அப்புறம் புத்தின் எங்க அப்பா, அப்புறம் ஜீப்பிங் எங்க அப்பா. ஒரு ஒரு அப்பன்கிட்ட போய் இவன் உளுந்து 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 நாடை வித்துட்டு இருக்கான். அட கம்மநாட்டி பசங்க கண்ணுக்கு தெரியுதாடா? டேய் டேரிஃப்னா என்ன தெரியுமா? இப்போ அமெரிக்கால ஒரு விவசாயி இருக்கான் வச்சுக்கோ, அவனுக்கு ஏக்கர் மேல ரெண்டு லட்சம் சப்சிடி இருக்கும், மூணு லட்சம் சப்சிடி கிடைக்கும் அங்க இருக்கிற விவசாயிக்கு. ஸோ அவனோட ஒரு ஒரு பொருளும் பொருளும் ரொம்ப சீப்பாக இருக்கும். இன்னொருங்க அங்கே கார்னர் மக்காச்சோளம், அங்கே மக்காச்சோளம் வந்து ரொம்ப சீப்பாக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, இங்கே டம்ப் பண்ணுவான். நம்ம விவசாயிகளை அதை எப்படி கம்பீட் பண்ணுவான்? பண்ண முடியாது. டேய் விவ டேரிஃப் புரிஞ்சுக்கிட்டீங்களாடா? அங்கேருந்து அமெரிக்காலேருந்து வர பொருளுக்கு நம்ம டேரிஃப் போட்டு வச்சிருந்தோம். அது நம்மளை வந்து நொறுக்கக்கூடாது, நம்ம விவசாய மக்களை நொறுக்கக்கூடாது, நம்ம மார்க்கெட்டை நொறுக்கக்கூடாது. ஜீரோ பண்ணிட்டான்டா மோடி அதை. அட பைத்தியக்காரங்களா டேய், ஏண்டா அதுக்கு போய் மாலை போட்டுட்டு இருக்கா மோடி தனக்கே பார்லிமெண்ட்ல. டேய் அப்பா, இப்போ பீகார் எலெக்ஷன்ல பேசிட்டு இருந்தான், பெருசா புழுத்திட்டு இருந்தா அப்படி, நாங்க விடமாட்டோம், எங்க விவசாய மக்கள் மேல விடமாட்டோம், நாங்க டெய்லி எங்க டம்ப் பண்ண விட மாட்டோம், நாங்க நெல் இங்க டம்ப் பண்ண விட மாட்டோம், கோதுமை மாவை விட மாட்டோம் டம்ப் பண்ண, இங்க சீப் ப்ராடக்ட்ஸ் அமெரிக்காவில் வந்துடும், எங்க நம்மளை கொலை பண்ணிடும். டேய் இப்போ மட்டும் என்னடா ஆச்சு மூணு மாசத்துல? டேய் அப்பா முடியலடா சாமி. ஒரு எப்ஸ்டின் டே மோடி உனத்தான் பொண்டாட்டி இல்லையே, எதுவுமே இல்லையடா. ஏதோ ஒன்று வெளியே வந்தா உன்னை யாரா கேட்க போறா? வந்துட்டு போகுதுடா. இந்த பொண்டாட்டி இருந்தா போட்டு சாத்துவா வீட்டில், உனக்கு தாண்டா யாருமே இல்லை. இந்த இதோ ஒன்று வந்துட்டு போனா வந்துட்டு போகுதுடா ஏதோ ஒன்று. நீ தான் எப்ஸ்டின் எப்ஸ்டின் கிட்ட கேட்டே என்ன கேட்டியே என்னடா இருக்கு?
அப்பா, என்னடா டீல் இது?
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.